Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் எல்லோருக்கும் பிடிச்சமான இந்த கிரேவி தான். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைடிஷ் அட்டகாசமாக இருக்கும். 2 இட்லி சாப்பிடுவாங்க, 10 இட்லி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். அரை கிலோ ஆட்டுக்கறி நான் 2-3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இதை குக்கரில் போட்டுடலாம். நான் இலை ஆட்டுக்கறியாக தான் வாங்கியிருக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டலாம். ஆட்டுக்கறி வாங்கும்போதே கொஞ்சம் கொழுப்பும் கேட்டு வாங்குங்க. அப்போ தான் இந்த குழம்பு வச்சாலோ வறுத்தாலோ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கே இந்த கொழுப்பு தான் ரொம்ப ஹைலைட்டு. இப்போ அதையும் போட்டுடலாம். ஆட்டுக்கறி வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் சின்ன தேங்காய் ஓடு பீஸ் நான் 2 சைடும் நல்லா கழுவிட்டு நாரெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி போட்டுறேன். இப்போ இந்த கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். கறி முழுகிற அளவுக்கு ஊற்றினா போதும். நான் இலை ஆட்டுக்கறி தேங்காய் ஓடு போடுறதுனால நான் 3 விசில் மட்டும் வச்சுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ரா 2 விசில் கூட வச்சுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு 3 விசில் வச்சுக்கலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. ஏரெல்லாம் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். ஆட்டுக்கறி நல்லாவே வெந்திருக்குது. நல்லா சாப்பிட்டா. இப்போ இந்த தேங்காய் ஓடை தூக்கி தூர போட்டு இந்த கறி ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுடலாம். 4 கிராம்பு போட்டுறேன். 2 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் கசகசா. 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற போட்டு வச்சதை இப்போ இதை ஊற்றி தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் இதில் போட்டுடலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. 300 கிராம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கிறேன் குட்டி குட்டியாக. இப்போ இதையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். 300 கிராம் தக்காளி நல்லா பழுத்த தக்காளி பொடிசாக கட் பண்ணி தக்காளி வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுடலாம். கல்லுப்பு போடுறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா குழஞ்சி நல்லா சீக்கிரமாக வதங்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினது போதும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போயிடுச்சு. வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா இதில் எல்லா ஸ்பைசஸும் போட்டிருக்கேன், மஞ்சள் தூள் உள்பட. இப்போ ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடும். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கறி தண்ணியோடு இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரும்போது உப்பு உரப்பு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு முறை மிக்ஸ் பண்ணி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணமாக இருக்குது. இப்போ நான் மறைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் ஊற்றிடலாம். இப்போ கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொத்தமல்லியும் தூவிடலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ திறந்து பார்க்கலாம். சுட சுட கம கமன்னு வாசனையான டேஸ்டான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒயிட் ரைஸோடையும் சேர்த்து போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.